பிஜேபியோட தமிழ்நாட்டோட ஏஜென்ட் தான் சீமான் அவர்கள். மேடைக்கு மட்டும் என்ன பேசுவாங்க, நான் பிஜேபி எதிர்க்கிறேன் பிஜேபி எதிர்க்கிறேன்னு சொல்லுவாங்க.
பாரதியாரோடைய சொல்லு பேருன்னா நான் தான், பாரதிக்காக நான் வந்து எந்த மேடையிலையும் பேசுவேன், பாகிஸ்தான்ல கூட பாரதிக்காக பேசுவேன் அப்படிங்கிற
இதே அவர் பாகிஸ்தான்ல பேசுவார், அமெரிக்கால பேசுவார், ஆப்கானிஸ்தான் எங்க வேணா போய் பேசுவார். நான் பெரியாரின் பேரன்னு சொன்னார். இதே பிஜேபிக்கு ஆதரவா இருக்கவே தான் பெரியார் அவர்களை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டார். அவங்களுக்கு தேவையானதை இவர் செய்வார். பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் வந்து திராவிடத்தை பிஜேபிக்கு தேவையான என்னென்ன பண்ணணும், பிஜேபியோட ஆதரவு என்னென்ன பண்ணணும் எல்லாமே பண்ணுவார்.
இவருக்கு என்ன தேவை இருக்கு?
ஆனா இன்னொரு மட்டும் என்ன பேசுவார், பிஜேபி நான் ஒழிக்காம விட மாட்டேன், பிஜேபியில ஒரு கட்சா, இவருக்கு தேவையான அரசு நிலைப்பாடு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அப்ப திமுகவை பங்காளின்னுவார், திமுக கட்சி ஒழிக்கணும்னு. ஆனா இன்னொரு மேல என்ன பேசுவாரு, திமுக கட்சி ஒழிக்க வந்த ஆள் இல்லைன்னு சொல்லுவாரு. அரசியல் ஆதாயத்துக்காக பிஜேபிக்கு ஃபேவர் என்னென்ன பண்ணணுமோ அதை செய்வார். அதுக்கு உதாரணம் தான் கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாமிய மக்களும் எனக்கு வாக்கே செலுத்துறது கிடையாது, நீங்க வாக்கு போடலாம் பரவாயில்லன்னு சொன்னவர் இன்னைக்கு தேர்தல் நேரத்தில் அவங்களோட வாக்கு வேணுன்றதுனால உறவுகளோடு உரையாடுவோம். நான் ஒரே கேள்வி கேட்கறேன், ஆர் எஸ் மேடை ஏங்க ஆர் எஸ் எஸ் மேடையில பேசுறாருல, பாரதிக்காக பேசணும்னு சொன்னார்ல, எங்க கூப்பிட்டாலும் பாரதிக்காக பேசணும்னு சொன்னார்ல, திமுக மேடையில பாரதிக்காக பேச முடியுமா?
இல்லை,
அவரால பேசுவாரா போயிட்டு? இருக்குது.
அவருக்கு என்ன லாபம் அப்படிங்கிற கேட்குறேன். நீங்க சொல்றீங்க, நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க, இப்போ பிஜேபிக்கு ஆதரவா இருக்காருன்னா என்ன லாபம் அப்படிங்கிற கேட்குறேன்.
சங்கின்னு சொன்னா செருப்பு கட்டி அடிப்போம்னு சொன்னால் தானே இவரு. அப்புறம் எப்படி சங்கி சாக தோழனாமானார் உங்களுக்கு? தாவேக்கேன்ற ஒரு கட்சி மக்கள் சக்தியோட மாபெரும் புரட்சியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்படுத்த போகுது. இந்த பயத்தின் வெளிப்பாடு தான் அவரு கண்மூடித்தனமா திமுகவை பிஜேபி ஆதரிச்சு பேசுறாரு அவரு.
பாஜகவோட அரசியல் வந்து பாகிஸ்தானு இல்லைன்னா பசுமாடு, இது ரெண்டு மட்டும்தான் அரசியல், உங்களுக்கு வேற அரசியலே கிடையாது, மதத்தை தாண்டி அரசியல் கிடையாது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. நீங்க சாமிக்கு அரசியல் பண்றீங்க, நான் பூமிக்கு அரசியல் பண்றேங்கிறலாம் நிறைய இடங்கள பேசுறாருல.
எங்க பேசுறவங்க அப்படிதாங்க பேசுவாங்க. ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு, திருச்சி சூர்யா கிட்ட வந்து சாட்டை துரைமுருகன் பேசுறாரு.
வணக்கம் tvk ஆர்மி. இன்னைக்கு டிஸ்கஷன்ல நம்ம கூட இணைஞ்சிருக்காரு திரு அசோக் அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடையில் ஏறி இருக்காரு. அதுவும் ஆர்எஸ்எஸோட VIGIL அப்படிங்கிற ஒரு பிரிவோட மேடையில் பேசியிருக்காரு. அதுதான் இன்றைய முழுக்க வைரலாக போயிட்டு இருக்கு. பிஜேபியை எதிர்க்கிறோம், காங்கிரஸை எதிர்க்கிறோம், அதே போல் திமுக எதிர்க்கிறோம், அதிமுக எதிர்க்கிறேன்னு நீண்ட காலமாக ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இதுதான் என்னோட அரசுன்னு சொல்லக்கூடியவர் வந்து rss, அதுவும் பிஜேபி மேடை கூட கிடையாது, ஆர்எஸ்எஸோட ஒரு பிரிவோட மேடையில் பங்கேற்றிருக்காரு. இது குறித்து உங்களுடைய முதல் கருத்தை சொல்லுங்க.
இல்லை, அது வந்து அவர் கட்டாயமாக பேச வேண்டிய மேடை தான் அது. ஏன்னா ஒரு பிஜேபியோட ஆள் தான் அவர். ஏன்னா அந்த கட்சியிலேருந்து வெளியேறின ஜெகதீஷ் பாண்டியே சொல்லியிருக்காரு, சீமான் அவர்கள் வந்து கோபால்ஜியை சந்திச்சிருக்காரு, குருமூர்த்தியை சந்திச்சிருக்காரு, நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது அந்த மேடையில் பேசுறது ஒன்றும் அதிசயம் ஒன்றும் கிடையாது. இல்லை
இல்லை, அதெல்லாம் தகவல்களாக தானே இருந்துச்சு. இது வரைக்கும் வந்து இப்போ இப்போ சந்திச்சாங்களா இல்லையான்னு தெரியாது. இப்போ வெளியில் வந்து பிஜேபியில் தலைவராக கூடியவங்களை வந்து ஏதாச்சும் ஒரு மேடையில் சந்திப்பாங்க. அது சந்தித்த மாதிரி முழுமையாக எந்த வீடியோக்களும் இல்லை இல்லை அவரும் மறுப்பு தான் தெரிவிக்கிறார் அதுக்கு.
இல்லைங்க, அந்த கட்சியிலேயே பயணித்தவர், அவர் கூடவே இருந்தவர், அவர் சொல்றாரு. இப்போ அதை பற்றி அவங்க எந்த மறுப்பு தெரிவிக்கல. அந்த கட்சியிலேருந்து நாங்கள் சந்திக்கல, சொல்லிட்டு மறுப்பு தெரிவிக்கல. அந்த கட்சியில் தான் இருந்தார் அவர், இப்போதான் வெளியே இருக்காரு அவர். அந்த கட்சியில் இருக்கும் போது தான் அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வேணாம், இதெல்லாம் சந்திக்க தேவையில்ல, இதெல்லாம் வந்து வேற மாதிரி போயிடும், நம்மளோட கொள்கைக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும்போது அவர் சந்திச்சு தானே சொல்றாரு அவர். அப்படி இருக்கும்போது இந்த மேடையில் பேசுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுல்ல அவருக்கு. ஆனால் மேடைக்கு மட்டும் என்ன பேசுவாங்க, நான் பிஜேபி எதிர்க்கிறேன், பிஜேபி எதிர்க்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிஜேபியோட தமிழ்நாட்டோட ஏஜென்ட் தான் சீமான் அவர்களே.
இல்லை, இப்போ அந்த மேடையில என்ன பேசுறாருன்னா, நான் பாரதியாருக்காக தான் வந்திருக்கேன், பாரதியாரோடைய சொல் பேரன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கொள்ளு பேரன் சொல்லிட்டு சொல்லு பேரனா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பா பாரதி தமிழுக்காக பண்ணதுனால பாரதிக்காக நான் வந்து எந்த மேடையிலையும் பேசுவேன், பாகிஸ்தான்ல கூட பாரதிக்காக பேசுவேன் அப்படிங்கிறார்.
இதே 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 அவர் பாகிஸ்தான்ல பேசுவார், அமெரிக்காவில் பேசுவார், ஆப்கானிஸ்தான் எங்க வேணா போய் பேசுவார். அப்படி பேசினவர் தான் பேரன் சொல்லிட்டு பேசினவர் தான் பெரியார் அவர்களையும் சொன்னார், நான் பெரியாரின் பேரன் சொன்னார். இதே பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கவே தான் பெரியார் அவர்களையும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டார். புரியுதுங்களா இல்லை உங்களோட ஸ்டாண்டு? இவர் பெரியார் எந்த அளவுக்கு பேச ஆரம்பிக்கிறாரோ, ஒரு பேச பேச பிஜேபிலேருந்து ஒரு சப்போர்ட் வந்துனே இருக்குது. எச் ராஜாவும் ஆதரவு தெரிவிக்கிறாரு, குருமூர்த்தியும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு போது இவர் பேசுறது ஒன்றும் அதிசயம் கிடையாதுல்ல.
ஒரு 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 பேட்டியில் சொல்லியிருப்பார் குருமூர்த்தி, இது வந்து சாதாரண இல்லை, ஈரோடு தேர்தலில் வந்து பெரியாரை எதிர்த்து பேசக்கூடியதெல்லாம் பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னார்.
இல்ல பெரிய விஷயம்னா அவங்களுக்கு தேவையானதை இவர் செய்வார். பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் வந்து திராவிடத்தை, அதாவது அரசியல் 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 ஆதாயத்துக்காக அரசியல் ஆதாயத்துக்காக பிஜேபிக்கு ஃபேவர் என்னென்ன பண்ணுமோ அதை செய்வார்.
இவருக்கு என்ன தேவை இருக்கு? சீமான் அவர்கள் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு அரசியலை முன்னிறுத்து தமிழ் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கும்னு நினைக்கிறாரு.
அதுக்கு உதாரணம் தான் பெரியாருக்கு வந்து பெரியாருக்கு வந்து நேர் எதிராக இருக்கிற ஆரிய கொள்கை, பிஜேபியோட கொள்கை எதிராக இருக்கார் பெரியார். அதனால தான் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பெரியார் அவர்களை வந்து மேடை தோறும் விமர்சனம் பண்ணிட்டே இருக்காரு. ஆனால் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரியாருக்காக மேடை போட்டு பேசியவர், பெரியார் என் தாத்தன் சொன்னவர், பெரியார் என் தலைவன் சொன்னவர், பெரியாரோட பேரன் சொன்னவர் அவர். இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்து பேசும்போது பெரியார் அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறார். இதனால என்ன என்ன நோக்கம் அவருக்கு ஏறுதுன்னா, பிஜேபிக்கு தேவையான என்னென்ன பண்ணணும், பிஜேபியோட ஆதரவு என்னென்ன பண்ணணும், எல்லாமே பண்ணுவார். ஆனால் இன்னொரு மேடை என்ன பேசுவார், பிஜேபி நான் ஒழிக்காம விட மாட்டேன், பிஜேபியில் ஒரு கட்சா, பிஜேபிலாம் வந்து இந்த தமிழ்நாட்டில் வளரவே வளராதுன்னு சொல்லுவார். ஆனால் இன்னொரு மேடையில் என்ன சொல்வாரு, அண்ணாமலை வந்த பிறகு தான் பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து நிற்கிது, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருக்குன்னு ஒரு மேடையிலே சொல்லியிருக்காரு அவர்.
இல்லை, அவரும் சொல்றாரு, இப்போ அண்ணாமலையும் வந்து சீமான் வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல பேசியிருக்காரு. பிஜேபி அது வந்து கட்சி ரீதியாக ஒரு அமைப்பு இருக்கணுமா இல்லை இருக்கக்கூடாதா அப்படின்ட்டு அவங்களோட நிலைப்பாடு. இப்போ அவர் வந்து அரசியல் ரீதியாக பிஜேபியோட அரசியலை தொடர்ந்து ஏற்றுக்கிட்டு தான் இருக்கேன், எங்களுக்கு வந்து எதிரான ஒரு விஷயம் அப்படின்ட்டு தானே. இப்போ வீரத்தமிழர் முன்னணிங்கிறது பிஜேபிக்கு எதிராக தமிழர்களுடைய கடவுள் அப்படிங்கிறதுக்காக தானே அவர் உருவாக்குனாரு.
இல்லை, அவர் என்ன உருவாக்கணுமே சரி, பிஜேபியோட பேஸ் இல்லாமல் பிஜேபியோட ஆதரவு இல்லாமல் அவர் எதுவுமே பண்ணவே முடியாது. பிஜேபிக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதை வந்து தமிழ் தேசியன்ற போர்வையில், தமிழர்களுக்காக நான் நல்லது செய்யறன்ற போர்வையில் அவங்களோட ஃபேவர் என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்காரு. இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா பல மேடைகளை சொல்லியிருக்காரு, கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாமிய மக்களும் எனக்கு வாக்கே செலுத்துறது கிடையாது, நீங்க வாக்கு போடலாம் பரவாயில்லன்னு சொன்னவர் இன்னைக்கு தேர்தல் நேரத்தில் அவங்களோட வாக்கு வேணுன்றதுனால உறவுகளோடு உரையாடுவோம், உறவுகளோடு உரையாடுவோம் சொல்லிட்டு கிறிஸ்தவ மக்கள் கூட முஸ்லீம் மக்கள் கூட பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் நம்மள அவரை வந்து அடையாளப்படுத்துறாரு, நான் உங்களுக்காக தான் நிக்கிறேன், உங்களுக்காக தான் நிக்கிறேன்னு. ஆனா இதோட நோக்கம் என்னன்னா, பிஜேபி என்ன பண்ணுது, திராவிட கட்சி பின்னாடி இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பின்னாடி போறாங்க, திமுக கூட அதிமுக கூட போயிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ் தேசம்ன்ற ஒரு பேர்வையில இவரை வளர்த்து விட்டா மட்டும்தான் இவர் பின்னாடி வர கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களும் நம்ம அறுவடை பண்ண முடியுன்ற நோக்கத்துல வந்து பிஜேபி இவரை வளர்த்து தான் விடுது. இவரும்
இல்லை, நீ நீங்க குறிப்பிட்டது வந்து இப்போ சீமானவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியம் அப்படின்ட்டு பிஜேபிக்கு ஆதரவா இருக்கு.
இல்ல இல்ல தமிழ் தேசியன்ற போர்வையில இவர் செய்யற அரசியல் தான் நான் சொல்றேன். தமிழ் தேசியம் தூய அரசியல் தான், அதை நான் எங்கேயுமே கொஸ்டின் பண்ணவே கிடையாது. அந்த பேரை வச்சுட்டு தான் இவரு வந்து இவங்களை ஒன்றிணைக்கிறேன், இவங்களை ஒன்றிணைக்கிறேன்.
இல்லை, கடுமையாக விமர்சிக்கக்கூடிய சீமான் அவர்கள் இப்போ பிஜேபிக்கு அரசியல் என்னது, பாஜகவோட அரசியல் வந்து பாகிஸ்தானு இல்லைன்னா பசுமாடு, இது ரெண்டு மட்டும்தான் அரசியல், உங்களுக்கு வேற அரசியலே கிடையாது, மதத்தை தாண்டி அரசியல் கிடையாது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு.
ஏன்னா இதுக்கு ஒரு உதாரணம்,
நீங்க சாமிக்கு அரசியல் பண்றீங்க, நான் பூமிக்கு அரசியல் பண்றேங்கிறலாம் நிறைய இடங்கள பேசுறாருல.
எங்க பேசுறவங்க அப்படிதாங்க பேசுவாங்க, பேசுறவங்க அப்படிதான் பேசுவாங்க. ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு, திருச்சி சூர்யா கிட்ட வந்து சாட்டை துரைமுருகன் பேசுறாரு. பேசும்போது திருச்சி சூர்யா கேட்குறாரு, என்னங்க நீங்க பிஜேபி போட்டு இந்த மாதிரி விமர்சனம் பண்றீங்களே கேட்குறப்போ சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அண்ணனே சொல்லிட்டாரு, அண்ணனே சொல்லிட்டாரு, பிஜேபி நம்மள டார்கெட் இல்ல, திமுக தான் டார்கெட்னு சொல்லிட்டு அண்ணனே சொல்லிட்டாரு.
அரசியல் ரீதியா தமிழ்நாட்டுல அரசியல் ரீதியா தமிழ்நாட்டுல வந்து திமுக வீழ்த்தணும் தானே பார்ப்பாங்க ஒரு கட்சி.
ஏங்க திமுக வீழ்த்தணும்னா திமுகவை தொடர்ச்சியா கட்சி தொடர்ந்து வீழ்த்தினே வரணும். ஆனா இப்ப சமீப காலமா அவங்களோட நிலைப்பாடு என்ன, திமுக என்ன ஆதரவா பேசுறாங்க? நான் ஒரே கேள்வி கேட்கறேன். ஆர்எஸ் மேடையில் ஏங்க RSS மேடையில பேசுறாருல, பாரதிக்காக பேசணும்னு சொன்னார்ல, நான் வந்து எங்க கூப்பிட்டாலும் பாரதிக்காக பேசணும்னு சொன்னார்ல, திமுக மேடையில பாரதிக்காக பேச முடியுமா?
இல்ல
அவரால பேசுவாரா போயிட்டு?
இல்ல இது இல்ல பாஜக மேடை இல்லை அப்படிங்கிற தரப்பு தானே அவங்களுடைய பதிலா இருக்குது.
அப்ப ஏன் ஆர்எஸ் மேடையில மட்டும் பேசணும்?
பாஜக மேடை
ஏங்க அவங்களோட பதில் அப்படிதாங்க சொல்லுவாங்க. அந்த கட்சிக்காரங்க அப்படிதான் முட்டு கொடுப்பாங்களே, முட்டு எப்படி வேணா கொடுக்கலாம். ஆனா இவங்க கொடுக்குற முட்டு உலகமாக முட்டு. சீமானவர்கள் பேசுற பேச்சு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா உலகமாக முட்டு கொடுக்குறது அந்த கட்சிக்காரங்களே. அவர் என்ன பேசினாலுமே அது முட்டு கொடுக்குறது அந்த கட்சிக்காரங்க இருக்கிறாங்களே. அதனால அவங்க கட்சிக்காரங்க முட்டு கொடுக்குறதுல நியாயம் ஆயிடாதுல்ல.
இல்ல அவர் அவருக்கு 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 என்ன தேவை இருக்கு? இப்போ திமுக திமுக கூட நட்புல இருக்காரு, திமுக கூட தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. இதற்கு முன்பு அதிமுக கூட நட்புல இருந்தாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இப்போ பிஜேபியும் குறிப்பிட்டு சொல்லும்போது அப்போ காங்கிரஸ் மட்டும்தான் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு பார்வையில இருக்காரு.
இல்ல இவரோட நிலைப்பாடே பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஆதரவு நிலைப்பாடு தான் மறைமுகமா, காங்கிரஸ் எதிர்ப்பு நிலைப்பாடு, அதிமுக ஆதரவு நிலைப்பாடு. எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னு அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கும்போது அதிமுக ஆதரவாகவே எல்லா மேடையிலும் பேசுவார். அப்போ எதிர்கட்சியான திமுக தான் முழுக்க முழுக்க விமர்சனம் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையும் அவரோட அரசியல் நிலைப்பாடு, அவரோட அரசியல் பொதுக்கூட்ட மேடையில் எடுத்து பாருங்க, திமுக விமர்சனம் திமுக மட்டும்தான் அதிகமாக விமர்சனம் பண்ணிருப்பாரு, அதிமுக விமர்சனம் பண்ணவே மாட்டாரு. ஆனா என்ன சொல்லுவார் அவரு, ஆட்சியில இவங்க தான் வந்து முழு முழு காரணம், திமுக தான் முழு முழு காரணம், அதனால அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டேன், திமுக தான் விமர்சனம் பண்ணு சொல்லுவாரு. இப்ப என்ன சொல்றாரு, அதி திமுக ஆட்சி காலத்துல திமுக எதிராக தவெக வந்ததுக்கு அப்புறம் திமுகவா தாவேக்காவான்னு போட்டி வந்ததுக்கு அப்புறம் திமுக ஆதரவா தவெக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவரும் சரி அந்த கட்சிக்காரங்களும் சரி. அப்போ ஒரு ஒரு நிலைப்பாடு என்னன்னா, யார் யாரெல்லாம் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு ஆதரவா நிலைப்பாடா இருந்துங்கன்னு அவங்களுக்கு வேலை செய்யறதும் அவங்க கட்சிக்காரங்களை வந்து அவங்களுக்கு எதிராக விமர்சனம் பண்ண வைக்கிறது தான் அவரோட அரசியல் நிலைப்பாடே இருக்குது.
இல்லை, அவருக்கு என்ன லாபம் அப்படிங்கிற கேட்குறேன். நீங்க சொல்றீங்க, நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க, இப்போ பிஜேபிக்கு ஆதரவாக இருக்காருன்னா இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போறது வந்து ஒன்றிய அளவில் நடக்கக்கூடிய தேர்தல் கிடையாது, பாராளுமன்ற தேர்தல் கிடையாது, இப்போது சட்டமன்ற தேர்தல் தான் நடக்க போகுது. அவருக்கு என்ன தேவை இருக்கும்? இப்போ அவங்களுக்கு ஆதரவாக அல்லது பிஜேபிக்கு ஆதரவாக நிலைப்பாட்டில் இருந்தால் என்ன தேவை இருக்கு அவருக்கு?
ஏங்க அதாவது அவர் வந்து கட்சி
அவருடைய வழக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த வழக்கு வந்து முடிஞ்சிருச்சு.
ஏங்க அந்த அந்த வழக்கு ஆரம்பிச்சது பார்த்தீங்களா, அந்த அவரோட தனிப்பட்ட வழக்கு விஷயமாக இருக்கட்டும், அதுக்காகவும் திமுக தேவைப்பட்டது.
இல்லை, வழக்கு முடிஞ்சிருச்சு. இல்லை
அதுதான், அது திமுக தேவையால் தான் முடிஞ்சது அது, சரிங்களா? அது என்னதான் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் திமுகவோட ஆதரவோடு தான் அந்த வழக்கு முடிஞ்சது. இதில் பயன்படுத்தினாரா திமுகவை? பயன்படுத்தினாரா? இப்போ பெரியாரை எதிர்க்கிறது மூலியமா திமுகவுக்கு அதிமுக இது பிஜேபிக்கு ஃபேவர் வேலை செய்கிறாரு. பெரியார் எந்த நோக்கத்தில் எதிர்க்கிறாரு, எந்த அடிப்படையில் எதிர்க்கிறாரு? அதே பெரியார் ஆதரவாக பேசணும் தானே நீங்க. இப்போ எந்த நோக்கத்துக்காக நீங்க வரீங்க, புரியுதுங்களா இல்லையா? இப்போ இது யாரோட ஆதரவு நிலைப்பாடு? பிஜேபியோட ஆதரவு நிலைப்பாடு. இப்படி இருக்கிறப்போ இவர் ஆர்எஸ் மேடையில் பேசுறது வந்து பார்க்குற மக்களுக்கு வந்து ஒரு புதுசாக இருக்கலாம். ஆனால் முழு முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு பிஜேபியோட பேக் எண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுற ஆள் தான் சீமான் அவர்கள். இந்த மாதிரி விமர்சனம் பண்ண விமர்சனம் பண்ணுவார். ஆனால் பேக் எண்டில் போயிட்டு அவங்க கட்சிக்கார ஜெகதீஷ் பாண்டியன் சொன்ன மாதிரி கோபால்ஜியை பார்ப்பாரு, குருமூர்த்தியை பார்ப்பாரு, நிர்மலா சீதாராமனை பார்ப்பாரு. பார்த்து அவங்க கூட என்னென்ன தேவையோ, அதாவது நிர்மலா சீதாராமன் அவங்கள பார்க்கும் போது தான் இவங்களுக்கு இந்த சின்னமே உறுதியாகுது, புரியுதுங்களா இல்லையா? இந்த சின்னத்தை வந்து அவரோட உருவத்தில் உருவாக்குறாங்க. தமிழ் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஏதாவது ஒரு கட்சி தலைவர்
இல்லை, அவர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தேன் அப்படிங்கிறது எங்கேயுமே சொல்லலை. அவர் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டார், நான் சந்திக்கலன்ட்டார்.
ஏங்க அவர் யாரும் சந்திச்சு சொல்லுவாங்களா? அவர் தான் சொல்றாருங்க, அந்த கட்சிக்காரே சொல்றாருங்க. இது என்னோட கருத்து கூட கிடையாது. அந்த கட்சியில இருந்து அவர் கூட இருந்த ஜெகதீஷ் பாண்டியன் சொல்றாரா இல்லையா? அந்த கட்சியில இருந்து மறுப்பேத்த வந்ததா இல்லையா? புரியுதுங்களா இல்லையா?
சங்கி சங்கின்னா சகத்தோழன் வேற ரஜினிகாந்த்
ஆமா, அதுதான் சொல்றேன். இவருக்கு வந்து சந்திக்கிறதும் அவங்களுக்கு ஆதரவா பேசுறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
இல்லை தன்னுடைய இல்லை இன்னொரு
சங்கி சக சங்கி சங்கின்னு சொன்னா செருப்பு கட்டி அடிப்போம்னு சொன்னால் தானே இவரு. அப்புறம் எப்படி சங்கி சக தோழனா மானார் உங்களுக்கு?
இல்லை இன்னொரு விஷயம் வந்து தன்னுடைய அரசியலுக்கான ஒரு இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால கடைசியில் என்ன வேணா பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு முடிவு எடுத்துட்டாரா?
இல்ல இல்ல அவரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் முழுக்க முழுக்க பிஜேபிக்கு ஆதரவாக பேசுவார், திமுகவுக்கு ஆதரவாக பேசுவார்.
பிஜேபியா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி.
இவங்க ரெண்டு பேருக்காக ஆதரவாக பேசுவார். என்ன நோக்கம்னா, தாவைக்கேன்ற ஒரு கட்சி மக்கள் சக்தியோட மாபெரும் புரட்சியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏற்படுத்த போகுது. இந்த பயத்தின் வெளிப்பாடு தான் அவரு கண்மூடித்தனமா திமுகவை பிஜேபி ஆதரிச்சு பேசுறாரு அவரு, புரியுதுங்களா? அதன் வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆர்எஸ் மேடை வரையும் பேசி போய் நின்று பேசுறாரு. நாளைக்கு திமுக மேடையிலேயே வந்து திமுகவின் கொள்கை பொறுப்பு செயலாளராக கூட பேசுறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் வந்து சீமான் அவர்களும் இருக்கு. அதனால வந்து இதை வந்து நம்ம பெருசா வந்து டிபேட்ல வந்து யோசிக்கிற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. இவர் இப்படிதான், இவருக்கு தேவையான அரசு நிலைப்பாடு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அப்ப திமுகவை பங்காளின்னுவாரு, திமுக அழிக்கணும்னுவாரு, திமுக கட்சி ஒழிக்கணும்னுவாரு. ஆனா இன்னொரு மேல என்ன பேசுவாரு? திமுக ஒழிக்க வந்த ஆள்னா கிடையாது, திமுக கட்சி ஒழிக்க வந்த ஆள் இல்லைன்னா சொல்லுவாரு, புரியுதுங்களா? ஒரு மேல என்ன பேசுவாரு? பிஜேபியில இந்த மண்ணில் ஒண்ணுமே இல்லைன்னுவாரு. ஆனா இன்னொரு மேல என்ன பேசுவாரு? பிஜேபி நீங்க வளர்ந்து நிக்குதுன்னு. இவரோட அரசியல் ஸ்டாண்டு புரியுதுங்களா? இவருக்கு எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் ஆதரவா பேசுவாரு, எங்கெல்லாம் எதிர்க்கணும்னு நினைக்கிறாரோ அங்கெல்லாம் எதிர்த்து பேசுவாரு, எங்கெல்லாம் பெரியார் அவர்களுக்கு தேவைப்படுறாரோ பெரியார் பயன்படுத்தினாரு, எங்கெல்லாம் வீழ்த்தணும் விமர்சனம் பண்ண நினைக்கிறோ அங்க விமர்சனம் பண்றாரு, எங்கெல்லாம் தளபதி அவர்களை வந்து ஆதரவா பேசணும்னு நினைச்சாரோ அங்கெல்லாம் பேசினாரு, யாருக்காக விமர்சனம் பண்ண நினைக்கிறாரோ அவங்க அவங்களுக்கு அவங்களுக்காக அவங்களோட ஆதரவுக்காக தளபதி அவர்களை விமர்சனம் பண்ணி தான் இருக்காரு. இவரோட நிலைப்பாடு எல்லாமே இப்படிதான் இருக்குமே.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.